ஜோடி ஆர் யூ ரெடியோட இறுதிப் போட்டியாளர்களாக இருக்கிறவங்க தான் justina Dhanush ஜோடி. இதில் justina அவங்கள பற்றின சில தெரியாத தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். justina அவங்களோட உண்மையான பெயர் புஷ்பலதா. இவங்க dance ஷோவுக்காக ஜஸ்டினான்னு தன்னோட பெயரை மாற்றிருக்காங்க. justina அவங்க பிறந்து வளர்ந்தது எல்லாமே சென்னையில் தான். இவங்க தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் சென்னையில் தான் படிச்சிருக்காங்க. ஸ்கூல் படிக்கும்போதுலேருந்தே டான்ஸ்னால் justina அவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும். அதனால் விரும்பி இவங்க dance கற்றுக்கிட்டாங்க. அந்த சமயத்தில் இவங்க dance மட்டும் இல்லாமல் யோகாவும் முறையாக கற்றுருக்காங்க. justina அவங்க முறைப்படி யோகா பயின்று இப்போது யோகா இன்ஸ்ட்ரக்டராகவும் இருக்கிறாங்க. பல dance ஷோலையும் பல தடைகளையுமே நான் எதிர்கொண்டேன். இப்போ தான் முதன் முறையாக எங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு justina அவங்க சொல்லியிருக்காங்க. justina அவங்களோட டான்ஸை பார்த்த ஜெயம் ரவி அவர்கள் ரொம்பவும் வியந்தும் பாராட்டியிருக்காரு. அந்த புகைப்படங்களையுமே justina அவங்க தன்னோட சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. justina Dhanush இருவரும் இறுதிப் போட்டியில் வெற்றி பெற dpk talks சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.